Okay Ramesh. Bharathkumar hi. சவ் சவ்னா என்னது? சவ் சவ்னா தெரியாதா? வாட் தம்பி, உங்க பதிலே போதும் பார்த்தாலேவா? ஹாய் சிவா. நீங்களே ஒரு பூவா? அட பாவி, நிறைய வருதுடா. டேய் லூசு பையலே, கொஞ்ச நேரம் லைவ்ல இருந்து பாரு. ரமேஷ் தேங்க்யூங்க. Smile please. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சிவா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? போட்டுக்கின்னு தான் இருக்காங்க, தெரியலையா? நர்மதா மகாலட்சுமி அருள் புரியும் தாயே. வாங்க my brothers. N YouTube channel பேர் முருகன் துணை 666 தம்பி. நாங்கள் செஞ்ச சமையலை நானும் தான் சாப்பிட்றேன், எல்லாரும் தான் டெய்லி சாப்பிட்றாங்க. இது என்ன கேள்வி? காலை வணக்கம் சதீஷ், welcome welcome welcome. என்ன விலை அழகே சொன்னால் விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிரென்றாலும் தருவேன். தெய்வம், நீங்கள் வாங்கவே வர வேணாம். ஆ சவ் சவ் கூட்டு உங்களுக்கு பிடிக்குமா? தேங்க்யூங்க. Like done, thank you Satish. Pandian விடுங்க விடுங்க, இதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. கூந்தலுக்கு பூ ரொம்ப அழகா இருக்கு. என்னது தம்பி, ரீல்ஸ் போடுறேன்னு சொல்லிட்டனே. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சதீஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Surya hi. Ramesh thank you. My brother nice dress, தேங்க்யூங்க. கல்யாணி கவிதா ஹாய். ஓகே சிவா, நம்பிட்டேன். குமரன் ஹாய். சிவா காணோம், கிருஷ்ணா காணோம், ஜெயராஜ் காணோம். நான் சாப்பிட்டேன்டா. ஓகே, என்ன சாப்பிட்டீங்க? Good morning cute G, so beautiful. சாப் ஃபோன் நம்பர்லாம் சொல்ல முடியாதுங்க. Kavitha your name Narmatha. Balasubramanian so sweet. Babu smile so sweet. Gautham hi. Priya hi. Black வாங்க வாங்க, welcome.
இல்லை இல்லை பிளாக், எனக்கு ஃபாஸ்ட்டாக நிறைய கமெண்ட் வருது, போயிடுச்சு மேலே. Sorry sorry. என்னடா கேட்ட நீ? கேட்டேன் கேட்டம்ப, என்ன கேட்டனே கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன் பிரேம் நீ. சாய் பாப்பா நல்லா இருக்கியாவா? Thank you. பருத்தி வீரன் வணக்கம். கௌதம் லைக் போட்டாச்சு. பிளாஸ்டிக் தான் தம்பி. சாப்பாடு சாம்பார் தாண்டா. ஓ, காலையில சாப்பாடா? கோவிந்தராஜ் வணக்கம். கேஆர்என் வணக்கம். <laughs> My brother. Thank you Balasubramanian. Muthu, Tamil Nadu, Chengalpattu, Chromepet. Okay, வணக்கம். ஒயிட் டீ சிப்ஸ் சொல்லாத நர்மதா மேடம் சொன்னேன், பார்க்கல. அப்படியா பிளாக்? கோச்சிக்காதீங்க, சாரி. ஈஸ்வர் குட் மார்னிங். என்னடா தம்பி ஈஸ்வர்? White hello madam. Morning வீட்டில் என்ன சமையல்? தோசை தாங்க. விட்றா பிரேம. ஹாய் பேபி, உன் சிரிப்பு கூட அழகா இருக்கு. சரி தம்பி, பார்த்து போயிட்டு வா. பாய் பாய். சாப்பிடு, சாப்பிட்டு போ. யாஷ் ஹாய். இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. பாய் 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 சதீஷ். ஏன் கிளம்புறீங்க? மேக்கப் போடலங்க. சொல்லிட்டேனே, டிடிஎஃப் இது பிளாஸ்டிக் பூ தான். எதுக்கு கணவர் ஃபோட்டோ? திலக்கர்.